அத படி இத படிநா ரெக்கமெண்ட் பண்ணுவாங்களே தவிர கேரண்டி எதுவும் தரமாட்டாங்க ஆனா நம்ம அமிர்தால ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் படிச்சா ஹண்ட்ரட் ஜாப் கேரண்டி இருக்கு அமிர்தா நாவே ஜாப் தானே கோவையில் நபார்டு மதுரை வேளாண் தொழில் முனைவோர் ஊக்குவிப்பு மையம் சார்பில் குறிஞ்சி மேளா இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து கண்காட்சி துவக்கம் கோவை கொடிசியா வர்த்தக கண்காட்சி வளாகத்தில் நபார்டு வங்கியின் நிதி உதவியுடன் நபார்டு மதுரை வேளாண் தொழில் முனைவோர் ஊக்குவிப்பு மையம் சார்பில் கிராமின் பாரத் மகோத்சவ் குறிஞ்சி மேளா இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து கண்காட்சி நபார்டு வங்கி தலைமையகம் துணை மேலாண்மை இயக்குநர் அஜய்குமார் சுத் தலைமையில் நடைபெற்றது கோவை பாராளுமன்ற உறுப்பினர் கணபதி ராஜ்குமார் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு கண்காட்சியை துவக்கி வைத்து சிறப்புரையாற்றினார் இந்நிகழ்ச்சிக்கு நபார்டு வங்கி தமிழ்நாடு மண்டல அலுவலக தலைமை பொதுச் செயலாளர் ஆனந்த் முன்னிலை வகித்தார் நிகழ்ச்சி குறித்து துணை மேலாண்மை இயக்குநர் அஜய்குமார் சுத் மற்றும் தலைமை பொது மேலாளர் ஆனந்த் ஆகியோர் கூறுகையில் இந்த கண்காட்சியில் நூற்றி இருபத்தி ஐந்துக்கும் மேற்பட்ட வேளாண் உற்பத்தி பொருட்களின் ஸ்டால்கள் அமைக்கப்பட்டுள்ளது என்று கூறினர் மேலும் நபார்டு மதுரை வேளாண் தொழில் முனைவோர் ஊக்குவிப்பு மையம் சார்பில் புவிசார் குறியீடு சேவை மையம் அறிமுகப்படுத்தப்பட்டது இந்த மையமானது புவிசார் குறியீடு பொருட்களுக்கு அங்கீகாரம் மற்றும் செயலாக்கம் குறித்து விவசாயத்துறை சார்ந்தவர்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் உருவாக்கப்பட்டுள்ளது இந்த மையமானது உழவர் உற்பத்தியாளர் நிறுவனம் புத்தொழில் முனைவோர் மற்றும் புவிசார் குறியீடு பொருட்களின் வணிக மையமாகும் மேலும் நபார்டு வங்கியின் நிதி உதவியுடன் அவினாசியப்பர் உழவர் உற்பத்தியாளர் நிறுவனம் வாயிலாக உழவர் உற்பத்தியாளர் நிறுவனங்கள் தமது மதிப்பு கூட்டப்பட்ட பொருட்களை மின்வர்த்தகம் செய்வதற்கு ஏதுவாக புதிய செயலி அறிமுகப்படுத்தப்பட்டது இந்நிகழ்ச்சியில் கடந்த வருடம் வேளாண் சார்ந்த பிரச்சினைகளுக்கு தீர்வு காணும் வகையில் கல்லூரிகளுக்கு இடையேயான ஜல்லிக்கட்டு போர் பாயிண்ட் ஓ போட்டியில் வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசு தொகை மற்றும் சான்றிதழ்கள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது அதனைத் தொடர்ந்து இந்த வருடம் நடைபெறவுள்ள ஜல்லிக்கட்டு போட்டி அறிமுகப்படுத்தப்பட்டது கண்காட்சியில் கலந்து கொண்ட அனைவரையும் மதுரை வேளாண்மை கல்லூரி மற்றும் ஆராய்ச்சி நிலையம் முதன்மையர் பி பி மகேந்திரன் வரவேற்றார் இந்த கண்காட்சியில் வேளாண் தொழில் வளர்ச்சி இயக்குநரகம் இயக்குநர் சோமசுந்தரம் கோவை வேளாண் பல்கலைக்கழக துணைவேந்தர் தமிழ்வேந்தன் ஏற்றுமதியாளர் சுகா குமரவேல் தொழில் முனைவோர்கள் வங்கிகள் வேளாண் பொருள் உற்பத்தி நிறுவனங்கள் அரசு அதிகாரிகள் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர் நபார்டு இந்த உழவர் உற்பத்தியாளர் சங்கம் இணைப்பதற்கு அதனுடைய வெற்றிகரமாக செயல்படுவதற்கு பல்வேறு நடவடிக்கைகள் செய்து கொண்டிருக்கிறோம் இப்போ சிறு விவசாயிகளை ஒன்றிணைத்து அவர்களுக்கு ஒரு அமைப்பு ஃபார்மர்ஸ் ப்ரொடியூஸ் ஆர்கனைசேஷன் அப்படிங்கிற ஒரு அமைப்பை கொடுத்தாச்சு அந்த அமைப்பு இவ்வளவு தூரம் வளர்ந்து இவ்வளவு பொருட்கள் தயாரித்து மதிப்பு கூட்டி விற்பனை வரைக்கும் கொண்டு வந்துட்டாங்க ஒரு மாடல் நபார்டு என் முயற்சியில் அடுத்தது அவர்களுக்கு இருக்கக்கூடிய ஒரே ஒரு பிரச்சனை என்னன்னா மார்க்கெட்டிங் அதாவது சந்தைப்படுத்துதல் அந்த சந்தைப்பட்டுதல் அதுக்கு நபார்டு உதவிக்கு தான் இன்னைக்கு ஒரு ஈவெண்ட் இருக்கும் இந்த ஈவெண்ட் இந்த குளிஞ்சி மேலாளுடைய முக்கிய குறிக்கோள் உற்பத்தியாளர் சங்கம் தயாரிக்கும் பொருட்களை சந்தைக்கு கொண்டு வர சந்தைக்கு கொண்டு வந்து அறிமுகப்படுத்த வேண்டும் அந்த அறிமுகத்தினால வியாபாரிகள் இப்போ இவர்களையும் இண்டஸ்ட்ரியையும் கனெக்ட் பண்ணணும் கனெக்ட் பண்ணாதான் அவங்களுடைய பிசினஸ் எக்ஸ்பேண்ட் ஆகும் அவங்களுடைய பொருட்களுக்கு சந்தை கிடைக்கும் அந்த முயற்சியில நடத்தப்பட்ட ஒரு நிகழ்ச்சி தான் இன்னைக்கு நடக்கிறது இன்னைக்கு ஒரு நூத்தி இருபத்தி ஐந்து ஸ்டால்ஸ் வந்திருக்கிறாங்க தமிழ்நாடு முழுவதிலும் இருக்கக்கூடிய உழவு உற்பத்தியான சங்கங்கள் அவர்களுடைய பொருட்களை இங்க காட்சிப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள் அப்புறம் பல்வேறு நிறுவனர்கள் பிரைவேட் இன்ஸ்டிடியூஷன்ஸ் இவங்க எல்லாம் வந்திருக்காங்க ட்ரேடர்ஸ் மர்ச்சன்ஸ் எல்லாம் இருக்காங்க ரெண்டு பேரும் ஒன்றா இணைக்கூடிய ஒரு தளம் தான் இது இணை நடத்தி in the month of january, we had uh, held this gramin bharat mahasab in new delhi for all the states of india. Uh, that was a very, very successful program. Uh, based on the similar lines, this gramin bharat mahasab 2025 for tamil nadu state has been undertaken. the objective of this program is to provide a platform for the people to showcase their products, to showcase their craftsmanship, their skills, their abilities. So that they get a platform for marketing. We know that now the major problem of farmers and rural entrepreneurship is marketing and value chain financing. So, to give a platform uh, for such activities, I think this is one of the best uh, events that we are organizing. We are also uh, taking up uh, projects in value chain financing, value chain development in different parts of the country including tamil nadu recently we have taken up certain projects in kaveri delta and virudunagar districts addressing value chain requirements of chili rice and certain other products where all the activities which are lacking in value chain they are being addressed